வணக்கம். இன்றைய mukkiya Seithigal. நாட்டின் மே மாதத்தில் ஜிஎஸ்டி வசூல் ஒரு லட்சத்தி எழுபத்தி மூன்றாயிரம் கோடியாக உயர்ந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஜூன் இரண்டாம் தேதி அருணாச்சல பிரதேசம் மற்றும் சிக்கிம் ஆகிய வடகிழக்கு மாநிலங்களில் பேரவைத் தேர்தல் முடிவுகள் அறிவிக்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டிருந்த நிலையில் அருணாச்சல பிரதேச சட்டப்பேரவைத் தேர்தலில் பாஜக வெற்றி பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மறைந்த முன்னாள் முதல்வர் கருணாநிதி அவர்களின் நூற்றி ஓராவது பிறந்தநாளை முன்னிட்டு மெரினா கடற்கரையில் உள்ள நினைவிடத்தில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் இன்று அஞ்சலி செலுத்துகிறார். சென்னை மெட்ரோ ரயில் மே மாதத்தில் எண்பத்தி நான்கு லட்சத்தி இருபத்தி ஓராயிரம் பேர் பயணம் மேற்கொண்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாட்டில் கோடை மழை இயல்பை விட பத்தொன்பது சதவீதம் அதிகரித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. உத்தரப்பிரதேச மாநிலத்தில் நேற்று மாலை மூன்று மணி அளவில் லேசான நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ அவர்கள் மருத்துவமனையிலிருந்து வீடு திரும்பினார். சென்னை எழும்பூரிலிருந்து திருநெல்வேலி நாகர்கோவிலுக்கு இயக்கப்படும் சிறப்பு ரயில்கள் ஜூன் மாத இறுதி வரை நீட்டிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. டெல்லி முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் டெல்லியில் உள்ள திகார் சிறையில் நேற்று சரணடைந்தார். செல்போன் மற்றும் ஆவணங்களுடன் டிடிஎஃப் வாசன் அவர்கள் இன்று ஆஜராக வேண்டும் என்று காவல்துறை அவருக்கு சம்மன் அனுப்பியுள்ளது. தமிழகத்தில் பொறியியல் மாணவர் சேர்க்கைக்காக இரண்டு லட்சத்தி முப்பத்தி ஓராயிரம் பேர் விண்ணப்பித்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. திருப்பதி ஏழுமலையான் சுவாமி கோவிலில் அறுபத்தி ஐந்து வயது முதியோர் முப்பது நிமிடத்தில் தரிசனம் செய்ய தேவஸ்தானம் ஏற்பாடு செய்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. திருச்சி சந்திப்பு ரயில் நிலையத்தில் பயணிகளின் வசதிக்காக நவீன ஏசி கட்டண தங்குமிடம் ஏற்படுத்தப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. நாடு முழுவதும் உள்ள சுங்கச்சாவடி கட்டண உயர்வு இன்று அமலுக்கு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கிளாசிக்கல் செஸ் போட்டியில் சாதனை படைத்த பிரக்ஞானந்தா அவர்களுக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் வாழ்த்து தெரிவித்துள்ளார். அரசு கணினி சான்றிதழ் தேர்வு ஆகஸ்ட் மூன்று மற்றும் நான்கு ஆகிய தேதிகளில் நடத்தப்படும் என்று தொழில்நுட்ப கல்வித்துறை அறிவித்துள்ளது. சென்னையில் வாக்கு எண்ணும் பணியில் ஆயிரத்தி நானூற்றி முப்பது அலுவலர்கள் நியமிக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சென்னை மாநகர பேருந்துகளில் மின்னணு டிக்கெட் இயந்திரங்கள் இடிஎம்கள் முறையில் செயல்பாட்டுக்கு வந்ததாக தகவல் வெளியாகியுள்ளது. மக்களவைத் தேர்தல் நடைபெற்று முடிந்துள்ள நிலையில் பாஜக கூட்டணி முன்னூற்றி ஐம்பது இடங்களிலும், இந்தியா கூட்டணி நூற்றி முப்பது இடங்களிலும், இதர கட்சிகள் நாற்பது இடங்களிலும் வெற்றி பெற சாத்தியக்கூறுகள் இருப்பதாக தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்புகள் தெரிவிக்கின்றன. இந்தியா கூட்டணி இருநூத்தி தொண்ணூற்றி ஐந்து தொகுதிகளுக்கு மேல் வெற்றி பெறும் என்று இந்தியா கூட்டணி கட்சியின் ஆலோசனைக்கு பிறகு தேசிய காங்கிரஸ் கட்சியின் தலைவர் மல்லிகார்ஜுன் கார்கே அவர்கள் நம்பிக்கை தெரிவித்துள்ளார். யூபிஎஸ்சி தேர்வு வருகின்ற ஐந்து, ஆறு மற்றும் ஏழு ஆகிய தேதிகளில் நடைபெற உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சென்னையில் உள்ள வாக்கு எண்ணிக்கை மையங்களில் சுமார் மூவாயிரம் போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட உள்ளனர். மத்திய ரிசர்வ் வங்கி சமீபத்தில் பிரிட்டனிலிருந்து நூறு டன் தங்கத்தை இந்தியா கொண்டு வந்துள்ளதாக ரிசர்வ் வங்கி அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். மின்தடை இல்லாத மாநிலமாக தமிழகம் திகழ்வதாக தமிழக அரசு பெருமிதமாக தெரிவித்துள்ளது.
நாட்டில் இரண்டாயிரம் ரூபாய் நோட்டுகளை திரும்பப் பெற்றதன் எதிரொலியாக ஐநூறு ரூபாய் நோட்டுகளின் பங்கு எண்பத்தி ஆறு புள்ளி ஐந்து சதவீதமாக அதிகரித்துள்ளதாக தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த ஐந்து மாதங்களில் மட்டும் ஏழு லட்சம் கோடி முதலீட்டை தமிழ்நாடு ஈர்த்துள்ளதாக தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் வெயிலின் தாக்கம் அதிகமாக இருப்பதால் ஜூலை ஆறாம் தேதிக்கு பதிலாக ஜூன் பத்தாம் தேதி பள்ளிகள் திறக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இருபத்தி ரெண்டு கேரட் ஆபண தங்கத்தின் விலை சவரனுக்கு நூற்றி அறுபது ரூபாய் குறைந்து ஒரு சவரன் ஐம்பத்தி மூன்றாயிரத்தி அறுநூத்தி எண்பது ரூபாய்க்கு விற்பனையாகிறது. அதேபோல் ஒரு கிராம் வெள்ளியின் விலை தொண்ணூற்றி எட்டு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இத்துடன் இன்றைய தலைப்பு செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நமது அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.